தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் political analyst from Texas mister Arun அவர்கள். வணக்கம் அருண், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் டாக்டர் கணேஷ், அருமையா இருக்கு. நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் அருண். திட்டவட்டம் பாஜகவுக்கு ஆட்சியில் பங்கு தர முடியாது என எடப்பாடி பழனிசாமி சூளுரை அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க? என்ன கிட்டத்தட்ட பிச்சுட்டு போயிடும் போலயே.
எடப்பாடி அவர்கள் அவரோட லீடர்ஷிப் அசெப்ட் பண்ணுங்கிறதுல தெளிவா இருக்காரு. அவரு தான் இங்க வந்து முதலமைச்சர் கேண்டிடேட்டுங்கிறத ப்ரூவ் பண்றதுக்கு தான் இவ்வளவு ஏர்லியா வெளியே வந்து நீங்க பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு சீனியர் ரேங்க்ல இருக்கக்கூடிய எந்த ஒரு பெரிய தலைவர்கள் அதிமுக கிட்ட இருந்தும் கிரவுண்ட்ல பெரிய ஒரு பிரச்சாரம் இல்லை.
ம்.
இவர் தான் தனியா சொந்தமா கிளம்பியிருக்காரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள், அப்படிதானே தெரியுது.
ஆமா ஆமா நிச்சயமா. ம்.
ஸோ அவரு வந்து என்ன பண்ணணும்னு நினைக்கிறாரு அப்படின்னா, அவரு அந்த அவரோட சிஎம் கேண்டிடேச்சரை அசெப்ட் பண்ணணும்னு நினைக்கிறாரு. அதுக்கு ஏற்ற மாதிரி கேமை ப்ளே பண்றாரு. இதுல பொலிட்டிக்கலா அவர் என்ன மூவ் பண்றாரு நீங்க பார்க்கணும் அப்படின்னா, இந்த இடத்துல அவரு பாஜகவை எப்படியாவது மார்ஜினலைஸ் பண்ணணும்னு பாக்குறாரு பொலிட்டிக்கலி. அதாவது அவங்க வந்து சீட் ஷேரிங்ல எப்படி மார்ஜினலைஸ் பண்ணலான்னு பாத்துக்கிட்டு இருக்காரு. அதுக்காக தான் அவர் இன்னுமே கூட்டணிக்கு வருவாங்க, வேற கட்சிகள் வருவாங்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்து இந்த பிரம்மாண்ட கட்சி வரப்போகுது அப்படின்லாம் சொல்றாருல்ல, இன்னொரு பிரம்மாண்ட கட்சி வரப்போகுது அப்படின்லாம் சொல்றது காரணம்.
ம். அப்ப அதெல்லாம் கதை தான் இல்லையா? பிரம்மாண்ட கட்சியெல்லாம் வந்து சும்மா நூல் விட்டு பாக்குறாரு. நீங்க வந்து ஒண்ணு அடிப்பணிஞ்சு போங்க, அப்படின்னா பிரம்மாண்ட கட்சியோட நாங்க போயிடுவோம் அப்படின்ற மாதிரி ஒரு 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 ஃபீலர்ஸ் பாக்குறேன்.
ஆமா, நான் நான் இது அவரை எடப்பாடி அவர்களை வந்து எப்பவுமே நீங்க குறைச்சி எடை போட முடியாது. நீங்க அவரு அவரு இப்போ பொதுவா நீங்க பொலிட்டிக்கல்ல பொலிட்டிக்ஸ்ல வந்து அவங்க எந்த இடத்துல இருக்காங்களோ அந்த இடத்த தக்க வச்சுட்டு தான் அவங்க அடுத்த இடத்துக்கு முயற்சி பண்ணுவாங்க. நீங்க இருக்கிற இடத்துல இருந்து கீழே போறதுக்கு யாருமே விரும்ப மாட்டாங்க.
ம்.
அதை அந்த அடித்தளத்தை வந்து பேஸ் பண்ணிட்டு இப்ப எடப்பாடி அவர்கள் வந்து என்ன மாதிரி ஒரு அரசியல் பண்ணுவாருன்னா, அவர் தொகுதியில அவர் ஜெயிக்கணும், அதுதான் அவருக்கு முதல்ல முக்கியம்.
ம்.
கட்சி அவர் கட்சி பாலிடிக்ஸே ரெண்டாவது தான். அவரோட லீடர்ஷிப் அவருக்கு இம்பார்ட்டன்ஸ். அதே மாதிரி அவரோட தொகுதியில அவர் ஜெயிக்கணும், இதுதான் அவரோட மெயின் ஃபர்ஸ்ட் பாலிடிக்ஸ்.
ஆமா
சரியா? அதுக்கு அதுதான் அதுக்குண்டான வேலையை தான் முதல்ல பார்ப்பாரு. அதுக்கப்புறம் தான் இவரை stalin ஐ வீழ்த்துறதுக்குண்டான முயற்சி எடுப்பாரு. இதுதான் ஒரு நல்ல பொலிட்டிஷியன் யோசிக்கக்கூடிய வித்தை.
ஆமா.
இப்போ இப்ப பாத்தீங்கன்னா அவரு வந்து எப்படி பாஜக மார்ஜினலைஸ் பண்றதுக்கு இப்ப யார் யாரை கையில எடுக்கிறாரு அப்படின்னா, அவர் அந்த இன்னொரு பிரம்மாண்ட கட்சின்னு சொல்லி இந்த மாதிரி vijay அவர்களை காமிக்கிறாரு. vijay அவர்களும் அது vijay அவர்களும் பொலிட்டிக்கலி அதை எப்படி ஃபீட் பண்றாரு அப்படின்னா, ஆஹ் அதிமுக விமர்சிக்காம அதை ஒரு டோயிங்லேயே வச்சுட்டு வர்றாரு. அந்த லைன் அப்படியே டோ பண்ணிட்டு வர்றாரு. என்னதான் விமர்சனம் எழுந்தாலும் இந்த மாதிரி நீங்க அதிமுக விமர்சிக்கலன்னா அந்த பொலிட்டிக்கல் ஆங்கிள் மட்டும், அந்த டோர் மட்டும் அப்படியே ஓப்பன், அந்த சேனல் மட்டும் இனிமே ஓப்பனாவே அப்படியே வச்சிருக்காரு.
ம்.
அது எதுக்குன்னா அந்த இடத்துல tvk வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கலி வெரி குட் மூவ். அந்த இடத்துல அந்த மூவ் அந்த அந்த சேனலை ஓப்பன் பண்ணி வச்சிருக்கிற அவங்களுக்கு பொலிட்டிக்கலி பெரிய இம்பார்ட்டன்ஸ் இந்த இடத்துல கொண்டு வந்திருக்கு உங்களுக்கு.
நிச்சயமா. ஆனா வந்து அவங்க ஒன்னே ஒண்ணுத்துல வந்து நேத்தி கூட ராஜ்மோகன் பேசியிருக்கிறாரு. அதான் வந்து கொள்கை பரப்பு செயலாளர் அவர் என்ன பேசியிருக்கிறாரு அப்படின்னா, பாஜகவோட இருக்கிற வரைக்கும் யாருமே எங்களை வந்து நாங்க கிடையாது. ஏன்னா வந்து பாஜகவோட யார் இருக்கிறாங்களோ அவங்க வந்து தனியா தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் அவங்க வந்து அந்த இதுல காம்ப்ரமைஸே கிடையாதுன்ற மாதிரி தான் பேசிட்டு இருக்காங்க.
இது எங்க எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னா, இதுல எல்லாருமே வந்து ஆட்சியில பங்குங்கிற ஒரு கோஷம் எழும்புது. அது யார்கிட்ட எழும்புது அப்படின்னா, admk கிட்ட பங்கு போட நினைக்கிற எல்லா கட்சிகளுமே அதை வந்து ஒரு முன்னாடி எடுத்து வைக்கிறாங்க. ஆனா அதிமுக அதை ஒத்துக்கிட்டுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா திமுக அந்த ப்ரெஷர் வரும்.
ம். ம்.
அது ஆனா அதிமுக அது வரைக்கும் இங்க ஒத்துக்க ஒத்துக்க மாட்டாங்க. ஒத்துக்க வைக்கிறதுக்காக அது இதுதான் இந்த கூட்டணி கட்சிகளுக்கு இந்த இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் கூட்டணி கட்சிக்கெல்லாம் ரொம்ப வலுவான ஒரு ஹோல்டு வந்துருச்சு. ஆனா அவங்க ஒற்றுமையா இருக்கிற வரைக்கும் தான்.
ம்.
இப்ப பாமகவும் பாஜகவும் ஒரே மாதிரி டிராவல் பண்ணணும்.
ம்.
நல்ல பார்கெயின் பண்ணி ச வந்து ஒரு ஆட்சியில பங்கு கிடைக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உடனே அன்புமணி அவர்கள் எப்படி பிடிச்சிக்கிட்டாங்க, நாங்க நாலு மந்திரி இருப்போம் அப்படின்னு சொன்னாரா இல்லையா?
ஆமா. ம்.
எடப்பாடி அவர்கள் வந்து பெரிய இம்பார்ட்டன்ஸ் கொடுத்த உடனேயும் பாமக நம்ம கூட என்டிஏல தான் கூட்டணியில இருக்கு, நம்ம கூட தான் வருவாங்கன்னு சொன்ன உடனேயும் அவங்க வந்து அடுத்த நாளே அன்புமணி அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, நாங்க நாலு அமைச்சர்கள் இருப்போம் அப்படிங்கிறாங்க. அப்படின்னா என்ன ஆட்சியில பங்குன்னு தான் அவங்களும் வர்றாங்க. அந்த லைனை டோ பண்றாங்க எல்லாரும்.
ம்.
எல்லாரும் அதை எடுத்துட்டு போறாங்க. முதல்ல வந்து ஜெயிக்க வேண்டிய தேவை யாருக்கு இருக்கு? எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அப்ப வந்து அவர்கிட்ட வந்து லயன்ஸ் ஷேரை கேட்க தான் செய்வாங்க. அதுக்கு கூட்டணி கட்சிகள் வந்து பாஜக என்ன மாதிரி ஒரு உக்தியை கையாளுது அப்படின்னா, கூட்டணி கட்சிகள் ஒற்றுமை.
ம்.
என்டிஏ என்டிஏங்கிற கூட அங்கதான் வருது. அந்த என்டிஏங்கிற கொடையில வந்து அது அந்த ஃபார்மேஷன்ல வந்து பாஜக தானே பெரிய ஆளு அந்த என்டிஏங்கிற ஃபார்மேஷன்ல.
ஆமா, என்டிஏல ஃபார்மேஷன்ல பாஜக என்டிஏ உடன் கூட்டணியா இல்லாட்டினா வந்து அதிமுகவின் தலைமையில் கூட்டணியான்னு இன்னும் வந்து குழப்பமா தான் இருக்கு.
ஆமா. சோ அந்த
ஏன்னா எல்லாருமே பாதி பேர் வந்து பிஜேபியில இருக்கிறவங்க எல்லாருமே என்டிஏ கூட்டணி பேசுறாங்க, இங்க இருக்கிறவங்க எல்லாம் அதிமுக கூட்டணின்னு பேசுறாங்க. அதாவது ஒரே லெவல்ல ஒரே மைண்ட் செட்ல இருந்து பேசினாதானே வந்து அடுத்த லெவலுக்கு போக முடியும். அதுவே நடக்கவே இல்லையே.
ஆமா, அதான் அந்த என்டிஏங்கிற ஃபார்மேஷனுக்கு வந்து அந்த அவ்வளவு பெரிய ஸ்பேஸ் இங்க யாரு கொடுத்தான்னு நினைக்கிறீங்க? stalin அவர்கள் தான்.
ம்.
அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்தியா கூட்டணி இந்தியா கூட்டணி அவரோட வெற்றிக்கு காரணம் என்னன்னா இந்தியா கூட்டணிங்கிறாரு, கூட்டணி கட்சிகளுங்கிறாரு. அங்க அந்த கூட்டணிக்கு அவர் மதிப்பு கொடுக்கறதுனால அங்க இந்தியா கூட்டணி ஸ்டாலினே பேசுறாரு.
ம்.
இந்திய அளவுல இந்தியா கூட்டணிக்கு எதிராக என்டிஏ தானே ஃபார்மேஷன். அந்த ஃபார்மேஷன்ல பிஜேபி தானே பெரிய ஆளா இருக்கு. இந்தியா கூட்டணிங்கும் போது அங்க ஃபார்மேஷன் யாரு? காங்கிரஸ்.
ம். ஓகே.
உங்களுக்கு அந்த மாதிரிதான் பாலிடிக்ஸை வந்து stalin கொண்டு போறாரு. அந்த ஸ்பேஸை கொடுத்ததே stalin அவர்கள் தான். அதுதான் அவருக்கு லாபம் அளிக்குதுங்கிறதுனால அதை கொடுத்தாரு. அதுக்கு ஏன் லாபம் அளிக்குதுன்னு சொல்றேன்னா, போன தேர்தலில் வந்து அவங்கள வந்து மெஜாரிட்டி ஆட்சியில இருந்தவங்கள மைனாரிட்டி கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்தியாங்கிற ஃபார்மேஷன் பலன் அளிச்சிருக்கான்னு கேட்டா பலன் அளிச்சிருக்கு. அதனால அந்த அந்த பலனை மேலும் பெருக்கிறதுக்கு தான் அவங்க ஒன்னா நிப்பாங்க. அது stalin அவர்களுக்கு ஸ்டேட்ல அவருக்கு வந்து பெரிய ஆதாயத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கு.
ஓகே.
அதை எப்படி அந்த ஃபார்முலாவை அவர் பிரேக் பண்ணுவார்னு நினைக்கிறீங்க?
ம்.
சோ அதனால என்டிஏங்கிற ஃபார்மேஷன்ல வலுவா இருக்காங்க. அந்த ஸ்பேஸை வாங்கிட்டாங்க பிஜேபி. அது ஒரு பொலிட்டிக்கல் நெகோசியேஷன்ல பிஜேபி கிடைச்ச கிரவுண்ட், அதை விட்டு கொடுக்க மாட்டாங்க.
ஓகே. அதே மாதிரி ஏமாளி கிடையாது அதிமுக அப்படின்ற மாதிரியும் ஒரு ஒரு காட்டமா தான் பேசியிருக்கிறாரு.
கிட்டத்தட்ட என்ன சொல்றது, அது ஏதோ ஒரு ஒரு உள்குத்தோட பேசியிருக்கிற மாதிரி தான் வந்து அமித்ஷாக்கு டைரக்டா ஆன்சர் பண்ணியிருக்கிற மாதிரி தான் தோணுது. நீங்க எப்படி பாக்குறீங்க அதை?
நிச்சயமா அது வந்து இந்த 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 விமர்சனம் கடுமையா எழுது. இங்க இங்க நீங்க தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் இப்ப என்ன விரும்புறாங்க அப்படின்னா, பாஜகக்கு பாராளுமன்ற தேர்தலில் ஒரு சீட்டு கிடைச்சாலும் பரவாயில்ல, ஆனா வந்து மாநில அளவுல எம்எல்ஏ சீட்டு கிடைச்சிடக்கூடாதுன்னு இங்க வந்து நிறைய சக்திகள், அதாவது திராவிட சக்திகள் வந்து களத்துல செயல்படுறாங்க. அவங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள்லையும் கருத்து உருவாக்கிகளும் சரி, நீங்க பெரிய மெயின் ஸ்ட்ரீம்ல இருக்கக்கூடிய பெரிய பெரிய கருத்து உருவாக்கிகள்லாம் அதிமுகங்கிற இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு வந்து அது அப்படியே இருக்கணும், அதுக்கு கூட மாறி மாறி கூட்டணி வச்சு இந்த திராவிடம்ங்கிற ஒரு கோட்பாட்டுக்குள்ளே இருக்கணும், இந்த அரசியல் அப்படியே மூவ் ஆகணுங்கிறது தான் அவங்களோட எண்ணமா இருக்கு உங்களுக்கு.
ம்.
அதனால என்ன பண்றாங்க அப்படின்னா, பாஜகவை மார்ஜினலைஸ் பண்றதுக்கு ஹெவியா விஜயை ப்ரொஜெக்ட் பண்றாங்க. விஜய்க்கு இந்த இடத்துல ஒரு பொலிட்டிக்கல் இம்பார்ட்டன்ஸ் உருவாயிருச்சு உங்களுக்கு.
ம்.
அதனால இவர் என்ன சொல்றாரு, நாங்க ஒண்ணு ஏமாளி இல்லைன்னு யார சொல்றாருன்னா, எதை பேசிஸ் வச்சு சொல்றாருன்னா, எங்களுக்கு வேற ஆப்ஷன் இருக்குன்றதுனால நாங்க ஏமாளி இல்லை, உங்களை மார்ஜினலைஸ் பண்ண முடியுங்கிற மாதிரி அவர் சொல்றாரு.
ஆனா vijay வந்து ஆனா வந்து vijay வந்து இப்ப விஜயோட கூட்டணி அப்படின்னா அப்ப விஜயும் தானே வந்து ஆட்சியில பங்கு கேட்பாரு. அவர் அட்லீஸ்ட் ஒரு துணை முதலமைச்சராவது கொடுத்தாகணும், ஒரு ரெண்டு மூணு அமைச்சர்களாவது கொடுத்தாகணும். ஆட்சியில பங்கு கேட்காம அவர் விட்டுருவாரா?
ஆமா, அந்த நெகோசியேஷன் அதுல யார் மன வலிமை இழக்க போறாங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும். என்ன சீட்டு, என்ன என்ன ஆஃபர் வைக்கிறாரு, என்ன ஆஃபர் எடுக்க போறாரு விஜய்ங்கிறது அவங்களோட பொலிட்டிக்கல் நெகோசியேஷன். அதுல அவங்க ஈச் அதர் எதுல திருப்தி அடைகிறாங்கிறதுல இருக்கு.
ம்.
அதுல நம்ம வந்து ஜோசியம் சொல்ல முடியாது. வெளியே வரும்போது இருக்கிற ஓகே அப்படின்னா vijay இவ்வளவுதான் நம்ம மதிப்பிட்டுக்கலாம், எடப்பாடி இவ்வளவுதான் நம்ம மதிப்பிட்டுக்கலாம், அவ்வளவுதான் உங்களுக்கு.
ம்.
அதுதான் அவங்களோட பொலிட்டிக்கல் ஸ்ட்ராச்சர். அதை எப்படி பிளே பண்ணுவான்னு நான் பாக்குறேன் அப்படின்னா, இப்போ அடுத்த ஜனநாயகன் படத்தோட நான் முடிக்கிறேன்னு சொல்லியிருக்காருல்ல, அதுக்கு வந்து ஹெவியா ப்ரொமோட் பண்ணி அந்த படத்துல அந்த படத்துக்கு அப்புறம் தான் கூட்டணி நிச்சயமா வைப்பாருங்கிறத என்னோட பார்வை. அதுவும் வந்து கிட்டத்தட்ட அவர் அந்த ரோட் ஷோ மாநாடு எல்லாம் முடிச்சுட்டு அந்த படத்துக்கு முடிச்சதுக்கு அப்புறம் அந்த படத்தோட மொமெண்டமோட மொமெண்டத்துக்கு அதை காமிச்சு அவ்வளவு பெரிய ஒரு மாசம் காமிச்சதுக்கு அப்புறம் தான் அவர் வந்து ஒரு பொலிட்டிக்கல் பார்கெயினுக்குள்ளே போவாருங்கிறத என்னோட பார்வை. அது வரைக்கும் அவர் வந்து அவரோட டிராவலை கரெக்டா அந்த படத்தை நோக்கி தான் கொண்டு போவாரு.
ம்.
அதுக்குண்ட அதுக்குண்டான வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதனாலேயே தான் நீங்க பாத்தீங்கன்னா அந்த admk சேனலை வந்து அப்படியே ஓப்பன்லேயே வச்சிருக்காரு உங்களுக்கு.
ம்.
அப்ப அதான்
அமித்ஷா விடுவாருன்னு நினைக்கிறீங்களா அவ்வளவு சீக்கிரமா? ஏன்னா வந்து கிட்டத்தட்ட இது வந்து அமித்ஷாவும் எடப்பாடியும் பக்கத்துல நின்று கைகோர்த்து ஒரு பெரிய ஒரு லெவல்ல நெகோசியேட் ஆகி வந்த ஒரு உடன்பாடு இல்லையா? இந்த உடன்பாடை வந்து இன்னைக்கு பிரேக் பண்ணிட்டு போறாரு எடப்பாடியார் அப்படின்னா நிச்சயமா ரெட்டை இலையிலேருந்து எல்லாத்துக்குமே வந்து காவு வாங்குற அளவுக்கு போகும் இல்லையா? அதுக்கு வந்து எடப்பாடி ரெடியா இருப்பாருன்னு நீங்க பாக்குறீங்க?
அதுல இன்னொரு சூட்சமும் இருக்கு என்னன்னா, இந்த மாதிரி தேர்தல் நெருக்கத்துல இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துச்சுன்னா பாஜக தான் செய்யறாங்கன்றத மக்களிடத்துல ஈஸியா ப்ரூவ் பண்ணிடலாம். அந்த சென்டிமெண்ட்ஸ் வந்து ஒர்க் அவுட் ஆயிடும்.
ம்.
நிச்சயமா பாஜக ஒரு பெரிய ஒரு டார்னிஷிங் ஃபேக்டரா இருக்கும்.
அதுக்கு வந்து இங்க நீங்க அதை வந்து பாஜக என்ன செய்யணும்னு நினைக்கிறதோ அதுக்கு எதிராக தான் போய் முடியும். அது ஒரு சிம்பத்தி ஃபேக்டரா வந்துடும் ஏடிஎம்கேக்கு. ரெட்டை ரெட்டை இலைங்கிற
ரெட்டையில இல்லாம போயிடும். அது ரெட்டையில இல்லாம போனாலும் பரவாயில்ல அப்படின்னு அந்த ரிஸ்க் எடுப்பாரான்னு தான் அந்த கொஸ்டின். ஓகே, நிச்சயமா பாஜக தான் இது வந்து மக்களுக்கு தெரியாம கிடையாது. பட் இருந்தாலும் அது திரைமறைவுல நடந்தாலும் நீங்க சொல்ற மாதிரி எலெக்ஷனை நோக்கி இது நடந்துச்சு அப்படின்னா அது பாஜக தான் செய்யறாங்கன்றது நமக்கு நமக்கு தட்ட தெளிவா தெரிஞ்சாலும் எட்டை இலையே காவு வாங்குற அளவுக்கு அவங்க வந்து ரெடியா இருப்பாங்க நீங்க பாக்குறீங்க.
ரெட்டை இலையை காவாரங்கிற அளவுக்குலாம் போக மாட்டாரு. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, நீங்க கடைசியா இந்த இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் எப்படி போய் நிக்கும்னா, திமுக இருக்கணுமா வேண்டாமாங்கிற ஒரு புள்ளியில இணையணும் அப்படின்னு வந்தாலும் யாரு காம்ப்ரமைஸ் பண்ண போறாங்கிறதா. உங்களுக்கு பாஜகவை மார்ஜினலைஸ் பண்றதுக்காக ஒரு ஃபேக்டரா தான் vijay பயன்படுத்த போறாருங்கிறத நான் சொன்னேனே தவிர, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் vijay கூப்பிட்டு பக்கத்துல சேர்த்து வச்சுப்பாருன்னு நான் சொல்ல வரல. உங்களுக்கு என்ன சொல்றேன் உங்களுக்கு புரியுதா?
சரி.
நீங்க பாஜக தான் அவருக்கு பெரிய சக்தி. எடப்பாடி அவர்களுக்கு பாஜக தான் வந்து ஒரு பெரிய தூண்.
ம்.
உங்களுக்கு திமுக இப்ப ஆட்சியில இருக்கக்கூடிய திமுக எதுக்கணும்னா பாஜக இப்ப இந்த இடத்துல அவரை ஃப்ரீயா பணத்தை செலவு பண்ண உடனுமே, வெளியே எடுக்க உடனுமே, அதுக்கு ஒரு அதுக்கு ஒரு ஏதாவது ஒரு அரசின் துணையோட தான் செய்ய முடியும்.
ஆமா, நிச்சயமா. ஆமா, அது
பிராக்டிக்கலா பார்த்தா அதுதானே, பிராக்டிக்கலா பார்த்தா அதுதானே. நீங்க ஏதாவது நீங்க குடைச்சல் கொடுத்தீங்கன்னா வேற வாய்ப்பு இருக்குன்னு எலெக்ஷனோட நெருக்கத்துல கழட்டுவாரே தவிர, அவரும் வந்து அந்த அப்படியே கொண்டு போவாரு. நெருக்கத்துலதான் வந்து நீங்க ப்ரிப்பேர் ஆக மாட்டீங்கல்ல. பாஜக அந்த நேரத்துல ஒரு அலையன்ஸ் எல்லாம் கிரியேட் பண்றதுக்கு லாஸ்ட் மினிட்ல லெவன்த் ஹவர்ல அவங்க ப்ரிப்பேர் ஆயிருக்க மாட்டாங்க.
ம்.
ஆனா இந்த இடத்துல அதுக்குதான் அவங்க வந்து இப்பவே கரெக்டா அந்த ஃப்ரிக்ஷனை மெயின்டைன் பண்ணி கொண்டு போறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, பாஜகவுக்கு ஒரு ஆல்டர்னேட் ஆப்ஷன் இருக்கிறது மாதிரி காட்டிக்கிட்டே இருப்பாங்க. உங்களுக்கு வேற வேற ஏதாவது பண்ணிட முடியுமா அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டே இருப்பாங்க. அதான் அன்புமணிய அன்புமணி வெளியே அப்படி இருக்கிற மாதிரி இருக்கிறாரு.
ம்.
அன்புமணி தான் இந்த இடத்துல ட்ரம்ப் கார்டு. ஆக்சுவலா அன்புமணி பாமக வந்து எடப்பாடிக்கும் தேவை, பாஜகவுக்கும் தேவை ஒரு அணி அமைக்கணும்னா. பாஜ பாமக இல்லைன்னா ஒரு உருவம், அணிங்கிற உருவம் வந்து பாஜகவுக்கும் கிடைக்காது தனியா. இது இதுக்கப்புறம் தனியா.
ஆமாம். ம். நிச்சயம் பாட்டாளி மக்கள் கட்சி is very important இல்லையா?
சோ அதனால இந்த இடத்துல பாமக
அதனாலதான் வந்து இன்ஃபேக்ட் வந்து பாஜக அண்ட் பாட்டாளி மக்கள் கட்சி அப்படின்னும் போது டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் எலெக்ஷன்ல ஒரு அட்லீஸ்ட் ஒரு ஸ்டேச்சராவது கிடைச்சது. இந்த சைட்ல வந்து அதிமுக அண்ட் தேமுதிக இருந்தாலும் அவங்க ஒன்றும் ஒண்ணுமே பண்ண முடியல அது end of the day. But இவங்க எல்லாருமே சேர்ந்து வந்து புதிய தமிழகம் இந்த மாதிரி வந்து சின்ன சின்ன கட்சிகள்லாம் ஒன்னா இணை இணைந்தால், including Sasikala, including T T V, including O P S, இவங்கெல்லாம் ஒன்னா இணைந்தால் ஒரு சான்ஸ் இருக்குமோ அப்படின்ற ஒரு ஒரு ஓகே ஒரு ஸ்டேச்சரான ஒரு ஒரு அலையன்ஸ். ஏன்னா இந்த சைட்ல அலையன்ஸ் சூப்பரா இருக்கு, இந்த சைட்ல வந்து ஓகே அலையன்ஸ் இந்த மாதிரி ஒரு மெகா அலையன்ஸ் இருந்துச்சுன்னா ஒருவேளை டைடு மாறுமோ அப்படின்ற மாதிரியும் தோணுது. நீங்க எப்படி பாக்குறீங்க அது?
இதுக்கு யார் யாரு காம்ப்ரமைஸ் பண்ண போறா அப்படிங்கறதான் பொலிட்டிக்கல் நெசசிட்டி. யாருக்கு அந்த அளவுக்கு ஒரு காம்ப்ரமைஸ்க்கு வர போறாங்கிறதானே. இது இது இப்போ நீங்க இந்த தேர்தலே திமுகக்கு எதிராக வலிமை வலிமையா வந்து அணி அடிக்கிற ஒரு ஒரு தலைவனை அங்கீகரிச்சுட்டு ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ்லாம் யாரு யாரு கீழே அணிவகுக்க போறாங்கிற ஒரு விஷயம் தான் நடக்க போகுது. அடுத்த ஒரு பத்து மாசத்துல நீங்க என்ன பார்க்க போறீங்க? பேசிக்கலி இந்த அணிக்கு எதிராக எந்த மாதிரி ஒரு ஃபார்மேஷன் வரப்போகுது, அதை வச்சுதானே நீங்க வந்து போட்டிக்கு வடு வலிமையா இருக்க போதா இல்ல கேக் வாக்கா dmk க்கு நீங்க முடிவு பண்ண போறீங்க.
ம். ஆமா ஆமா நிச்சயமா.
இன்னும் ஃப்ளோட்டிங்ல இருக்கக்கூடிய நிறைய பார்ட்டிஸ் இருக்குல்ல உங்களுக்கு. இது வரைக்கும் பெருசா அணி அமையல.
ம்.
நான் என்ன சொல்றேன்னா, இதுல இந்த அணி அமைக்கிறதுக்கு யார் வலிமை இருக்குன்னு காட்ட போறாங்க. நீங்க பாஜக பாஜக வந்து ஒரு லயன் ஷேர் வாங்கி இந்த இடத்துல வந்து அவங்க என்டிஏக்குன்னு கிடைச்ச ஸ்பேஸை காப்பாத்தி கொண்டு போக போறாங்களா, இந்தியா வர்சஸ் என்டிஏன்னு கொண்டு போற போறாங்களா, இல்ல dmk வர்சஸ் admk ன்னு கொண்டு போற போறாங்களான்னு தான் இங்க இங்க வந்து அரசியலே.
ம்.
உங்களுக்கு நீங்க இந்தியா என்டிஏன்னு போயிட்டீங்கன்னா தேசியத்துக்குள்ள கரையிறீங்கன்னு அர்த்தம். நீங்க இன்னும் dmk admk ன்னு வச்சிருந்தீங்கன்னா இல்லடா நாங்க வந்து இன்னும் தனியா தான் இருக்கோம், எங்களுக்குன்னு ஒரு அரசியல் இருக்கு, எங்களுக்குன்னு ஒரு கோட்பாடு இருக்கு அப்படிங்கிற மாதிரி. இல்ல இவரு சீமான் அவர்கள் சொல்ற மாதிரி நாம் தமிழ் தமிழ் தேசியம் தான் நாங்க அதை நிக்க போறோம், அடுத்தது திராவிடத்தையும் தாண்டி வந்துட்டோம்னு நினைச்சு அவர் மேல வர போறாரு. இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள் நடக்கலாம்.
லாஸ்ட் அண்ட் ஃபைனல் கொஸ்டின், என்ன ஈகோன்னு நினைக்கிறீங்க? எதனால வந்து ஈகோ? அமித்ஷாக்கு என்ன ஒரு நிமிஷத்துல சொல்லி முடிச்சிட சொல்லி முடிச்சிடலாம் இல்லையா? ஏன்னா வந்து அவங்களுக்கு வந்து இந்த எலெக்ஷனுக்கு முக்கியத்துவம் கிடையாது. நம்ம ஏற்கனவே பேசின மாதிரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி நைன் நோக்கி தான் அவங்க போயிட்டு இருக்கிறாங்க. அவங்களோட டிராவல் எல்லாமே இந்த இந்த வாட்டி இவங்க நம்ம வந்து ஒரு கூட்டணியா சேர்ந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸை ஃபேஸ் பண்ணுவோம், டுவெண்ட்டி டுவெண்ட்டி நைனையும் ஃபேஸ் பண்ணுவோம் அப்படின்றதுனால. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் இன்னைக்கு எடப்பாடி சிஎம்மா இருந்தால் அவங்களுக்கு என்ன கவலையா? இல்லைன்னா வந்து ஒருவேளை வந்து இன்ஃபேக்ட் கூட்டணி ஆட்சி இல்லைன்னா வந்து என்ன அவங்க என்ன கவலைப்பட போறாங்க? சரி ஓகேப்பா எல்லாம் ஓகே, இப்போ எடுத்து முன்னேறி செல்லுங்க அப்படின்னு சொல்றதுல என்ன ஈகோ?
ஈகோ இல்லை, அவங்க வந்து ஒரு பாஜக இதை எப்படி ஸ்ட்ராட்டஜைஸ் பண்ணணும்னா, அவங்களுக்கு இந்த இடத்துல dmk ஆட்சியில இருந்து இறங்கணுங்கிறதெல்லாம் அவங்களுக்கு விருப்பம் கிடையாது.
ம்.
அதுதான் என்னோட பார்வை. அது வந்து உங்களுக்கு பல இடத்துல எவிடென்ட்டா இருக்கு. அவங்களுக்குள்ள ரிலேஷன்ஷிப்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு. அவங்களோட பார்வையெல்லாம் என்னன்னா, காங்கிரஸை வந்து dmk எப்படியா டெசர்ட் பண்ணணும், அதுதான் அவங்களோட அரசியல்.
ம்.
இங்க வந்து they're in very good relationship with Stalin family. நீங்க பாக்குறீங்க, எந்த ஸ்டேட்டோட விளையாட்டுத்துறை அமைச்சரை பிரதமர் சந்திச்சிருக்காரு?
<laughs> அது வாய்ப்பே கிடையாது. கரெக்ட்.
அப்போ stalin அவர்கள் வந்து ஆல் இந்தியா பாலிடிக்ஸ்ல காங்கிரஸ்க்கு எவ்வளவு பெரிய ஒரு ஹேண்டா இருக்காருங்கிறத வந்து ஒரு ஆல் இந்தியா பாலிடிக்ஸ்ல வந்து பெரிய ஒரு இடத்துக்கு வந்துட்டாரு அவர். அப்போ பிரதமரே வந்து அவரோட பையனுக்கும் அவங்களுக்கும் வந்து மரியாதை கொடுக்க வேண்டிய இடத்துல வந்துட்டாங்க. அவங்கள வந்து இந்தியாவை பத்தி பேசுறதுக்காக stalin ஃபேமிலிலேயே கனிமொழி அவர்கள் போயிருக்காங்க. அப்படிங்கும்போது ஏடிஎம்கே விட dmk தானே அவங்க வந்து அதிகமா அவங்க முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. எதுக்கு அந்த முக்கியத்துவம் கொடுத்துருவாங்கன்னா, அவங்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா இவங்க காங்கிரஸ் டெசர்ட் பண்ணிட்டு பிஜே பிஜேபியை பேக்கப் பண்ணணும் அப்படிங்கிறதுனால தான் stalin ஐ கொண்டு வராங்க. இப்ப நீங்க கலைஞர் அவர்கள் காலத்துல இருந்து stalin அவர்கள் காலத்துக்கு அந்த எதிர்ப்பு அரசியலுங்கிறது டைலூட் ஆகி பாசிட்டிவ் அரசியல் போயிட்டு இருக்கிறது உங்களுக்கு தெரியுதா? அந்த கலைஞர் அவர்கள்னா நிறைய விஷயத்த ரொம்ப கடுமையா காட்டமா எதிர்ப்பாரு. ஆனா இவர் அந்த ஆன்டி ஹிந்துங்கிற ஒரு பாலிடிக்ஸை வந்து கொஞ்சம் டைலூட் பண்ணி கொண்டு வந்துட்டார்ல.
ம். ஆமா ஆமா, நல்ல மிதமான ஒரு இந்துத்துவா அப்படின்ற மாதிரி.
ஓவர் ஓவரால்
இன்னைக்கு அம்மன் ஆடி மாசம் ஆரம்பிச்சிருச்சு இல்லையா? அம்மன் பஸ்ன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு பஸ் போதான் எல்லா அம்மன் கோயில்களுக்கும் போறதுக்கு வந்து சேகர் பாபு ஒண்ணு விட்டுருக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து வேல் யாத்திரை பண்றாங்க. அதுக்கப்புறம் வந்து முருகனுக்கு வந்து விழா எடுக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து மிதமான இந்துத்துவா அப்படின்ற மாதிரி தானே போயிட்டு இருக்கு இல்லையா?
ஆமா, அப்படி வந்துருச்சு இல்ல. அப்ப நீங்க அதை டைலூட் பண்ணி கொண்டு வந்திருக்காருன்னா என்ன அர்த்தம்? அடுத்த அடுத்தோட அடுத்த தலைமுறையும் வந்து இந்த இந்த பாதையில போறதுக்கு உண்டான வழியை வகுத்து வச்சுட்டு தானே போறாரு அவரு.
ம். ஆமாமா.
ஆமா, அப்படித்தானே போறாரு. அப்படிங்கும்போது உங்களுக்கு எப்படி பாஜக எதிர்ப்பு அரசியல் கொள்கை அளவுல எதிர்க்கிறாங்கன்னு நீங்க எப்படி சொல்ல முடியும்? சேகர் பாபு எவ்வளவு விஷயங்கள் எடுத்து செய்யறாரு. அவங்க அறநிலைத்துறையை மட்டும்தான் அவங்க வேற மாதிரி பாக்குறாங்களே தவிர மத்தபடி அவரு அந்த அந்த அரசியலை கையில எடுத்த இதெல்லாம் நீங்க கலைஞர் அவர்கள் காலத்துல கற்பனை பண்ணி பார்க்க முடியுமா? இந்த மாதிரி மாநாடு அரசு நடத்துறதெல்லாம்.
ஆஹா, கஷ்டம். ம்.
நீங்க அப்போ வந்து நீங்க அந்த இடத்துல டைலூட் பண்ணி கொண்டு வந்துட்டாரு. அதனால அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, அவருக்கு வந்து நீங்க பாஜக கூட கூட்டணி வைக்கலாம் தேவையில்லை, நீங்க காங்கிரஸ் டெசைட் பண்ணுங்கிறதான் அவரோட பார்வை. அதனால இந்த தேர்தலில் வந்து திமுக திருப்பி ஆட்சியில கொண்டு வந்து பாராளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ்க்கு எதிர்க்கான உண்ட அரசியலை தான் வந்து அணியை வலுவா கட்டமைக்கணும்னு தான் அவங்க பார்ப்பாங்களே தவிர, அதுக்குண்டான நெருக்கடி தான் கொடுப்பாங்களே தவிர எடப்பாடி அவர்களை வந்து சிஎம் ஆக்கிட்டு அவரு, ஏன்னா எடப்பாடி அவர்கள் ஆல்ரெடி ஒரு நம்பிக்கை துரோகம் பண்ணியிருக்காரு.
ஆமா, நிச்சயமா மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை துரோகம் இல்லையா? டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோருக்கு வந்து அவங்க என்ன எடப்பாடியை பெரிய ஒரு ஒரு அசட்டால நம்பினாங்க. நாலு வருஷம் ஆட்சியை பாதுகாத்து கொடுத்து அவரை வந்து கிட்டத்தட்ட ஒரு என்ன சிஎம்க்கு நெக்ஸ்ட் உட்கார வச்சு, பிரைம் மினிஸ்டருக்கு நெக்ஸ்ட் உட்கார வச்சு எவ்வளவு பெரிய ஒரு மரியாதை எல்லாம் கொடுத்தாங்க.
அவங்க ஆமா ஆமா பெரிய ஆப்ஷனா கொடுத்தாங்க.
கடைசி நேரத்தை கவுத்துல போயிட்டாரு.
அதுக்கப்புறம் எவ்வளவு கஷ்டப்பட்டு அவர் ops வந்து சைட்லைன் பண்ணதுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணி கொடுத்தாங்க. எல்லாத்தையுமே பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து கடைசி அவங்களே வந்து டெசர்ட் பண்ணதுக்கு அப்புறம் அந்த ஒரு மிஸ்ட்ரஸ் இருக்கதான் செய்யும். மோடி அவர்களுக்கு அது அந்த ஈகோ ஹர்ட் ஆயிருக்கும்ல, ஏன்னா அவர் பக்கத்தானே உட்காந்துருந்தாரு.
ஆமா, நிச்சயமா அவர் பக்கத்துல அவர் ரைட்ல இல்லைங்க உட்கார்ந்தாரு. ஆமா, எல்லாருமே வந்து அப்ப எடப்பாடிக்கு இவ்வளவு பெரிய ஒரு மரியாதையா அப்படின்ற மாதிரி தானே.
அப்போ வந்து
ஏன்னா வந்து சிங்கிள் மோஸ்ட் லார்ஜஸ்ட் பார்ட்டி அப்படின்ற மாதிரி, ஏன்னா வந்து அப்படின்ற மாதிரி எல்லாம் இருந்து ஒரு என்ன சொல்றது, இது வந்து எடப்பாடிக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு மரியாதையில ஒண்ணு அப்படின்னு தான் நான் பாக்குறேன்.
இல்ல, நீங்க எடப்பாடி அவர்கள் ஆரம்ப காலத்துல அவர் மேல வச்ச விமர்சனங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இவர் யாருன்னே தெரியலையே, இவரெல்லாம் எப்படி இது பண்ண போறாரு அப்படிங்கிற மாதிரி நீங்க இந்த இந்த விமர்சனம் நீங்க பாத்தீங்கன்னா எல்லா தலைவர்களுக்குமே வச்சிருக்காங்க. இப்ப சீமான் அவர்கள் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு பதினாலு வருஷத்துக்கு முன்னாடி இதுல இவரெல்லாம் ஒரு ஆளா அப்படிங்கிற மாதிரி பேசினவங்க எவ்வளவோ இருக்காங்க. ஆனா இப்ப அவரை தவிர்த்து அரசியல் பண்ண முடியாத அளவுக்கு வந்து ஆஹ் அவர் ஒரு அங்கீகரிக்க கட்சி, அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறிட்டார். இதே மாதிரி பல தலைவர்கள் இப்ப எடப்பாடி அவர்கள் ஆரம்ப காலத்துல பாத்தீங்கன்னா இந்த டேபிள் கடியில போயிட்டாரு அப்படி இப்படின்னு அவ்வளவு விமர்சனங்கள் பண்ணி வந்தவங்க இப்ப அந்த ஒரு எட பிரதமர் அவர்களே கூட்டு பக்கத்துல உட்கார வைக்கிற ஒரு ஸ்டேச்சருக்கு அவர் வளர்ந்தாரு. இப்போ இவ்வளவு பெரிய ஒரு பொலிட்டிக்கல் நெகோசியேஷனுக்கு வந்து விஜய்க்கு இந்த இந்த ஆரம்ப கட்ட காலத்துல இவ்வளவு விமர்சனங்கள் நம்ம இப்போ வந்து இவ்வளவு நாளா வச்சிருந்தாங்கல்ல, அந்த இடத்துல இருந்து மாறி அது இன்னொரு கட்டத்துக்கு நகரும்.
ம்.
இதுதான் நீங்க பொலிட்டிக்கல் தலைவர்களோட நீங்க கேரியர் எல்லாம் பாத்தீங்கன்னா இப்படிதான். stalin அவர்கள் ஆரம்ப கட்ட காலத்துல என்ன விமர்சனம் வந்தது அவர் மேல, அவரோட அவர் பேச தெரியல, தப்பு தப்பா பேசுறாரு, பிழையா பேசுறாரு, அது இதுன்னு எவ்வளவு. ஆனா இப்ப பாருங்க, அவர் வந்து த வீழ்த்த முடியாத தலைவரா இருக்காரு. அவருக்கு எதிராக ஒரு அணியை கட்ட முடிக்க முடியல.
நம்முடைய தலைவரா இருக்கிறார். பேசுறது ரொம்ப நல்லா பேச பேசுறாரு. அதாவது வந்து as as practice makes a man அப்படின்ற மாதிரி இப்ப வந்து அவர் பேசுறது எல்லாமே வந்து ரொம்ப தெளிவா கரெக்டா துண்டுச்சீட்டு அப்படின்னு தானே சொல்லுவாங்க அவரு. துண்டுச்சீட்டு stalin.
ஆமா, இதுல முக்கியமான விஷயம் நீங்க பாருங்க, நீங்க இன்னைக்கு பெரிய ஒரு பொலிட்டிக்கல் சம்பவம் நடந்திருக்கு. மூக்கமுத்து அவர்கள் மரணத்துக்கு இவரு துட்டி கேட்கறதுக்கு இவரு போயிருக்காரு, சீமான் போயிருக்காரு. பக்கத்துல ஒரே ரூம்ல அவரு சாட்டை துரைமுருகன், சாட்டை துரைமுருகன் வந்து ஃபுல்லா ஜெயிலே வச்சிருந்துச்சு இந்த அரசு.
சீமான் பேர். ஆமா. ம்.
எனக்கு அப்ப எப்படி இருந்திருக்கும், ஒரே ரூம்ல எல்லாரும் வந்து பேசுறாங்க. அப்ப அரசியல் நாகரிகங்கிறது அந்த அளவுக்கு வந்துட்டல. அப்ப நீங்க stalin அவர்களோட மெக்னானிமிட்டியை கொஞ்சம் புரிஞ்சுக்கலாம்னு நினைக்கிறேன். ஐ மீன் பொலிட்டிக்கல் மெக்னானிமிட்டி கொஞ்சம் இருக்கு அவருக்கு அப்படிங்கறத வந்து அந்த அளவுக்கு கலைஞர் ஜெயலலிதா அவருக்கு அந்த அளவுக்கு எதிர்ப்பா கொண்டு போகாம அவர் வந்து ஓரணியில் வரணும் எல்லாரும் அப்படின்னு சொல்றாருல, அதுக்குண்டான ஒரு மைண்ட் செட்ல இருக்கிறாரு.
ம்.
அதனாலதான் அந்த அணி அப்படியே கட்டமைச்சு கொண்டு போறாரு. ஒரு குவாலிட்டி அந்த இடத்துல இருக்குன்றதான் புரிஞ்சுக்கணும் உங்களுக்கு.
ரொம்ப ரொம்ப நன்றி. நம்மளோட கொஸ்டின்ஸ் எல்லாம் ஆன்சர் பண்ணி, கொஸ்டின்ஸ்ன்னு சொல்லதை விட இது வந்து ஒரு டிஸ்கஷன் அப்படின்னு தான் நம்ம வந்து சொல்லணும் இனிமேல். ரொம்ப நல்லா இருந்துச்சு. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன் அருண், வெரி வெகு விரைவில். அதுவரை நன்றி, வணக்கம்.
வாழ்க வளமுடன்.